எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஜென் கதையை பார்க்கலாம். மிக மிக சிறிய கதை. இந்த கதையில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்றும் பார்க்கலாம். நான் இதுவரை படித்த கதைகளில் இதுதான் மிகவும் சிறியது என்று நினைக்கிறேன். வழக்கம் போல் ஒரு ஜென் துறவி இருந்தார். அவரிடம் 20 மாணவர்களும் ஒரு மாணவியும் இருந்தார்கள். அந்த மாணவி மிகவும் அழகானவள். பொதுவாக ஜென் துறவிகள் மொட்டையடித்திருப்பார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அந்த பெண் மொட்டையடித்து எளிமையான உடையை அணிந்திருந்தாலும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். அவர் அந்த பெண்ணின் மீது பலருக்கு ஒரு ஈடுபாடும் ஈர்ப்பும் இருந்தது. அதில் ஒருவன் தனியாக சந்திக்க விரும்பி ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருந்தான் அந்த பெண்ணிற்கு. ஒரு நாள் ஜென் துறவி எல்லா மாணவர்களிடமும் உபதேசம் செய்து கொண்டிருந்தார், வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார். அந்த வகுப்பு முடிந்தவுடன் அந்த பெண் எழுந்து, எனக்கு ஒருவன் இங்கு கடிதம் எழுதியுள்ளான், அவன் தைரியம் இருந்தால் எழுந்து வந்து என்னை கட்டிப்பிடிக்க வேண்டும் என்று கூறிவிட்டான். இத்துடன் அந்த கதை முடிந்து விட்டது. இதற்கு மேல் அந்த கதையில் எதுவுமே இல்லை. இதிலிருந்து நமக்கு என்ன பாடம் இருக்கிறது என்று யோசித்து பார்க்கலாம். நான் பார்த்தவரை பல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தைரியம் இருப்பதில்லை. ஒரு ஆணுக்கு பெண்ணின் மீதோ ஒரு பெண்ணிற்கு ஆணின் மீதோ ஈர்ப்பும் ஈடுபாடும் பாசமும் அன்பும் வருவது இயற்கை. இதில் எந்தவித தவறும் இல்லை. அப்படி ஏற்படும் போது அதை அந்த பெண்ணிடம் போய் சொல்லுவதிலும் தவறில்லை. அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்வதும் எந்தவித தவறும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பெண்ணை திருமணம் செய்துவிட்டு இன்னொரு பெண்ணின் மீது ஈர்ப்பும் ஈடுபாடும் வரும்போது அதை போய் அந்த பெண்ணிடம் சொல்வது மிகவும் தவறு. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏனென்றால் அப்படி ஒரு உறவை வளர்ப்பது திருமணம் செய்த பெண்ணிற்கு துரோகம் செய்வதாகும், மனதிற்கு வலியை கொடுக்கும் செய்வதாகும். எனவே அதை செய்ய முடியாது. ஒரு ஆண் தனியாக இருக்கும் பொழுது அல்லது ஒரு பெண் தனியாக இருக்கும் பொழுது, அதாவது வேறொரு ஆணுடனோ பெண்ணுடனோ தொடர்பில் இல்லாது இருக்கும் பொழுது அந்த ஆண் அந்த பெண்ணிடம் சென்று தனது விருப்பத்தை கூறலாம். இதில் எந்தவித தவறும் இல்லை. ஏனென்றால் இதில் யாருக்கும் எந்த வலியோ துன்பமோ இருக்க வழி இல்லை. எனவே இப்படிப்பட்ட உறவுகளை ஏற்றுக்கொள்ளலாம். எந்த உறவு யாருக்காவது துன்பத்தை தருகிறதோ அந்த உறவை தவிர்ப்பது நல்லது. மீண்டும் சொல்கிறேன், எந்த உறவு யாருக்காவது துன்பத்தை தருமானால் அந்த உறவை தவிர்ப்பது நல்லது. அதில் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. ஒருவருக்கு வலியை கொடுத்து இன்னொருவருக்கு இன்பத்தை கொடுக்க முடியாது. ஒருவருக்கு துன்பத்தை கொடுத்து இன்னொருவருக்கு இன்பத்தை கொடுக்க முடியாது. அதுவே ஆண்டவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த நாம் கொடுக்கும் துன்பத்திற்கு நாம் பதில் சொல்லியாக வேண்டும். இதிலிருந்து எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.